அம்மா, நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டே, நான் கேட்ட காசை தாங்க.
இருந்த காசை தானேப்பா தந்தேன். கொஞ்ச நேரம் இரு, வியாபாரம் பண்ணிட்டு தாரேன்.
எப்போ கேட்டாலும் இதே தான் சொல்லியிருக்கீங்க. ஏன் தான் உங்களை பிள்ளைய பிறந்தேனோ தெரியல.
ஏன்பா குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிற?
சிக்.
பாட்டி, அம்மா காசு கொடுத்தாங்களோ?
இல்லையப்பா, காசு கொடுக்கலையே.
ஆ சரி பாட்டி.
இந்தாப்பா, இதை சரி சாப்பிடுங்க.
இந்தாம்மா சாப்பிடு. ஏம்மா தள்ளி விட்ட? எனக்கு இதுதான் வேணும். சரி தாம்மா உடிச்சு தரேன்.
டேய், அது உன் பழத்தையே தட்டி விட்டுச்சு, அதுக்கு போய் ஊட்டிக்கிருக்கேன், உனக்கு கோவமே வரலையாடா?
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க மாமா, தொட்டதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாதுன்னு. அப்படி நம்ம கோவப்பட்டா அதுக்கான மதிப்பே இல்லாமல் போயிடும் சொன்னாங்க மாமா. அதோட இது என்னோட தங்கச்சி மாமா.
பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட பெண்களா நீங்க? அப்ப நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான பார்ட் டைம் ஜாப் பத்தி தான் சொல்ல போறேன். இதுல நாங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ண தேவையில்ல. இதுல ஜாயின் பண்றதுனால கேஷ் ரிவார்ட், ஃபாரின் ட்ரிப், அது மட்டும் இல்லாம மந்த்லி நல்ல ஒரு இன்கம் ஒன்று ஏர்ன் பண்ணலாம். இது ரொம்பவும் ட்ரஸ்டபிளான ஜாப்புங்க. இதை வீட்ல இருந்தபடியே செய்யலாம். இதை பத்தின மேலதிக டீடைல்ஸ் வேணும்னா கீழே உள்ள நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க.